இந்தாங்கக்கா.
வீட்டு பாடெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டியா சொன்னதெல்லாம்?
சொன்னதெல்லாமே எழுதிட்டு வந்துட்டேன்க்கா.
சரி, நீ மட்டும்தான் வந்திருக்க, அந்த பையன் எங்க?
நேத்து அவன் படிக்கலன்னு நீங்க அடிச்சீங்கல்ல, படிக்கணும்னு. அதான் அவன் வீட்டுல போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டான், அக்கா என்ன அடிக்கிறாங்க, இனிமே நான் அந்த டியூஷனுக்கு போக மாட்டேன்னு. அதனால அவங்க அம்மா நீ எங்கேயும் போக வேணாம், நீ இங்கே இருந்து படின்ட்டாங்க.
அடியாத புள்ள படியாதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கிறது எதுக்கு? நல்லா படிக்கணுன்றதுக்காக தானே. இப்படி அடிக்கிறதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு முடியாதுன்னு இருந்தா அப்புறம் என்ன பண்றது?
அவங்க அம்மா வந்துட்டு சொன்னாங்க, நானே என் பிள்ளைய அடிக்க மாட்டேன், அவங்க யாரு என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் அவங்க அனுப்பல.
அட கடவுளே, பெத்தவங்க இப்படி இருந்தாங்கன்னா அப்புறம் பிள்ளைங்க எப்படி படிக்கும்? நாங்கெல்லாம் அந்த காலத்தில் எங்கள் பிள்ளையெல்லாம் ஒழுங்காக படிக்கலைன்னா டீச்சர்கிட்ட கொண்டு போய் விடும்போது முகத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அடிங்க, நான்லாம் வந்து கேட்கவே மாட்டேன். என் புள்ள படித்தா மட்டும் போதும்னு சொல்லுவேன். அப்படி படிக்க வச்சதுனால தான் இன்னைக்கு ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருக்குதுங்க, நல்ல வேலை வெட்டிக்கு போகுதுங்க. இப்படி இருந்தா அடிக்கிறதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நீயும் திட்டுனா நீயும் வேலையை நீயும் வரமாட்டியா?
எங்க அம்மா சொன்னாங்க, நானும் அப்பாவும் தான் படிக்கல, இப்படி கஷ்டப்படுறோம் மீன் கூடிய தூக்கிக்கிட்டு, அதனால அக்கா அடிச்சாலும் அடி வாங்கிக்கிட்டு நீ அங்கேயே தான் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்படிதான் இருக்கணும் சரியா? நாங்கள் அடிக்கிறது எதுக்கு? நீங்கள் நல்லா படிச்சு நீங்கள் நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சிங்கன்னா நாளைக்கு என்ன எனக்கா கொடுக்க போறீங்க? இல்லை இல்லை,
அப்படித்தான் எங்க அம்மாவும் சொன்னாங்க, நீ நல்லா படிக்கணும், வீட்டுல இருந்து சொல்லி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தெரியாது, அதனால நீ போ அப்படின்னாங்க.
சரிடாம்மா, சரி சரி. இன்னும் வேற ஏதாவது பிள்ளைங்க இருந்தால் கூட்டிகிட்டு வா சரியா டியூஷனுக்கு?
நான் சொன்னேன் கிளாஸ்ல அரவிந்த் பூமாரி அவங்க கிட்ட எல்லாம் சொன்னேன். அவங்கெல்லாம் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிடா சரிடா. எழுதுனதெல்லாம் ஓகே தான், ஆனால் ஹேண்ட் ரைட்டிங் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. எழுதுறதெல்லாம் கரெக்டாக எழுதிடுற, கையெழுத்து மட்டும்தான் கோழிக்கு இருக்கன கலக்க கிர கர கர கரன்னு இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக கரெக்ட் பண்ணிக்க சரியா?
ஆ சரிங்கக்கா.
என்ன பிள்ளைக்கு முகமெல்லாம் வாட்டமாக இருக்கு. என்னடா என்னடா ஆச்சு, ஏன்டா அழுவுற? இந்தாம்மா உட்காந்து படி. என்னடா ஏன்டா அப்படி அழுவுற?
அம்மா போச்சுமா, எல்லாமே போச்சுமா.
ஏய் ஏய் என்னடா சின்ன புள்ள கணக்கா, என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்லு. போச்சு போச்சுன்னா எனக்கு பதட்டமா இருக்குல்ல.
அம்மா எனக்கு ஒரு 10 lakhs ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாத்தி விடணுமா, நான் தப்பா அனுப்பி விட்டேம்மா.
அட கடவுளே, டேய் என்னடா நீ என்ன பைத்தியமா?
எனக்கு என்ன பண்றதுன்னு சத்தியமா புரியலம்மா.
டேய் ஐயோ, என்னடா இது? ஒரு ரூபாயா 2 ரூபாய் 10 லட்சம். கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா?
மேனேஜர் கிட்ட சொன்னேம்மா, இது மாதிரி மாத்திட்டேன்னு. அப்புறம் மெயில் பண்ணி அமௌண்ட்டை ஹோல்டு பண்ணிட்டாங்கங்க. இப்போ அந்த அக்கௌண்ட்காரவங்க கிட்ட பேசி அவங்க சென்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஐயோ அப்பா, இப்பதான் போன உயிரை திரும்ப வந்துச்சு. என்னப்பா ஒரு வேலை செய்யறதுன்னா பார்த்து பண்றது இல்லையா? கண்ணு முன்னு தெரியாம உனக்கு என்ன அப்படி யோசனை?
இல்லைம்மா, அந்த அமௌண்ட் வேற யாரோடதும் இல்லைம்மா, கயல் அந்த பொண்ணோடதும்மா.
கயல்னா இதுக்கு முன்னாடி பொண்ணு பார்த்தோமே அந்த பொண்ணா?
ஆமாம்மா, அதாம்மா அந்த பதட்டத்தில் அழுத்திட்டேம்மா.
ஐயோ கடவுளே. சரி விடு விடு, அதான் இப்போ கிடைச்சதுல, விடு விடு, பார்த்துக்கலாம் சரியா?
பணம் கிடைச்சிருச்சுமா. ஆனால் மேனேஜர் இந்த மாதிரி ஒரு ஒழுங்கினமான ஆஃபீஸர் இனிமேல் எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லி வேலையை விட்டு தூக்கிட்டாங்கம்மா.
அட கடவுளே, என்னடா இது?
எனக்கு என்ன பண்றதுன்னே ஒண்ணுமே புரியலம்மா.
நீ மேனேஜர் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியதானே? ஏதோ தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
சின்ன குழந்தையா தெரியாம பண்றதுக்கு உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு குடும்பஸ்தன் தானே, இது கூட தெரியாம உனக்கு எப்படி இருக்கும்னு பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசிட்டாருமா. என்னால முடியலம்மா, அவ்வளோதாம்மா. கஷ்டப்பட்டு வாங்கின வேலை போயிடுச்சுமா.
பாருப்பா, அழக்கூடாது. இது இல்லைன்னா இன்னொன்று நல்ல வேலை உனக்காக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் சரியா? அழாத. ஐயோ கடவுளே. சரிப்பா நீ போ. உங்க அப்பா வேற உள்ள இருக்காரு, அவருக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். உள்ள போயா, உள்ள போ. உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேணாம். அப்புறம் அவங்களும் இப்படி வேலை இல்லாத பையனு உன்னை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கடா. அதில் இப்போதைக்கு தெரிய வேணாம். ஒரு வேலை டக்குன்னு தேடிக்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்.
என்னால முடியலம்மா.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை சரியா? ம், அம்மா நான் இருக்கேன், போப்பா போ.
மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து.
ஐயோ, இவரு வேற கூப்பிடுறாரு. ஒருவேளை கதிர்கிட்ட பேசினதை கேட்டிருப்பாரோ? ஐயோ, என்னங்க உள்ளத சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன்ல, நான் சாப்பிடுங்க. நான் தான் அங்கே டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன் அந்த பொண்ணுக்கு.
உன் மவரு என்ன சொன்னாரு?
நான் யார்கிட்டையும் பேசலையேங்க.
நான் திண்ணையில தானே உட்காந்துருக்கேன், இல்ல உள்ளகித உட்காந்துருக்கேனா? ஏற்கனவே எனக்கு காதெல்லாம் குத்தியாச்சு, சரியா? நீ ஒன்னும் தனியா எனக்கு குத்த தேவையில்லை.
என்னங்க?
உன் மவரு என்ன சொன்னாருன்னு கேட்டேன்.
ஏங்க அவனுக்கு வேலை போயிருச்சாங்க.
<laughs>
பெத்த பையனுக்கு வேலை போயிருச்சுன்ற நீங்க என்னங்க இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அந்த குடும்பம் இவனுக்கு வேலை இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு இந்த மாப்பிள்ளை மண்ணாங்கட்டிய உள்ள தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. வேலை போச்சு இல்ல, இனி அந்த மாப்பிள்ளையோட டப்பா எப்படி டான்ஸ் ஆடுதுன்னு பாரு.
எங்க வேலை போனது நம்ம பையனுக்குங்க. என்னங்க எதிரி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? அவன் இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்கான். இந்த நேரத்துல நம்ம கூட அவனுக்கு பக்க பலமா இருக்கணுங்க.
அன்னைக்கு எல்லாரும் முன்னாடி என் மான மரியாதையை வாங்கி சந்தி சிரிக்க அடிச்சான்ல, அதுக்கு தெய்வம் கூலி கொடுக்கும்ல, அதுதான் கொடுத்துருச்சு. இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இப்பதானே ஆரம்பம் பாரு. என் மான மரியாதையை வாங்கினதுக்கு எப்படி அந்த பெத்த வயிறும் பத்திக்கிட்டு எரிஞ்சுதோ அது மாதிரி பாரு அவன் வாழ்க்கை இனிமே பாரு கஷ்ட காலம்தான்.
இப்படி பேசுறீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு இதாவே இல்லைல்ல. அவன் இந்த வேலை கிடைக்கணும்னு எவ்வளோ எக்ஸாம் எழுதி எவ்வளோ கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்டு வாங்கின வேலை போயிருச்சுன்ற இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க. இங்க பாருங்க, அடுத்தவங்களுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, இதை விட பெரிய கஷ்டம் நமக்கு வரும்.
அதெல்லாம் வரும்போது எனக்கு பார்த்து சரியா?
இங்க மனுஷனே கிடையாது.
அந்த உதவாக்கரையை கட்டின நேரம்தான் இவனுக்கு பிடிச்சிட்டு ஆட்டுது. இன்னும் பிடிச்சி என்னென்ன ஆட்ட போகுதோ எல்லாம் புடிங்க விட்டுட்டு மறுபடியும் நடுத்தருவுக்கு வரப்போனான். அப்ப தெரியும் இந்த அப்பா எதுக்கு சொன்னான் ஏன் சொன்னான்னு.
அக்கா அங்க போனாலே எங்களை மறந்துடாதக்கா. உன்னை எப்படி மறப்பேன்? எனக்கு ஒரு புள்ள இருந்திருந்தா உன்ன மாதிரி தான் இருந்திருக்குமோன்னு எனக்கு பல தடவை தோணுண்டி. ஆறுமுகம், அமுதவன் நல்லா பார்த்துக்கையா.
சரிங்கக்கா, நீங்களும் பார்த்து சூதானமா இருங்க. புது ஊரு புது ஏரியா.
சரிப்பா. அரவிந்த் எங்க? பையன் தூங்கிட்டாங்க. சின்ன பொண்ணு, அக்கா உங்களெல்லாம் நம்பிதான் வருது. அக்காவுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாது. நீங்கள் தான் அக்காவை நல்லபடியாக பார்த்துக்கணும். அக்காவை தவிக்க விட்டுறாதீங்கப்பா. அண்ணனும் பாவம்பா. இந்த வீடை கஷ்டப்பட்டு கட்டினாங்க. அது மட்டும் இல்லை, துறைய வளர்க்குறதுக்கு அம்புட்டு கஷ்டப்பட்டாங்க. சொத்து சுகத்தெல்லாம் விற்று படிக்க வச்சு இம்புட்டு தூரம் ஆளாக்குனவங்க உங்களை நம்பி தான் வராங்க. நல்லபடியாக பார்த்துக்கங்க ஐயா.
சரிங்கக்கா.
துர்வா குட்டிக்கும் ஏதாவது நல்ல விஷயம்லாம் நடக்கும்போது எங்களுக்கெல்லாம் போன் போட்டு கூப்பிடுங்க, கூப்பிடாம இருக்காதீங்க.
சரிங்கக்கா.
தினமும் என்னதான் வீட்டுக்குள்ளே டிவி ஓடுனாலும் வெளியே வந்து திண்ணையில் உட்காந்து பேசலைன்னா நமக்கு தூக்கமே வராதுக்கா. நீ போயிட்டீன்னா அப்புறம் நான் யார் கூடக்கா பேசுவேன்?
சரி வீடு, ஒரு நல்ல விஷயமா தானே போறாங்க, நல்லபடியா போயிட்டு வரட்டும்.
வீடு பூட்டியே கடந்தா வீணா போயிடும். என்னக்கா சாவி எதுவும் கொடுத்துட்டு போங்க, நான் வேணா சுத்தம் பண்ணி வைக்கிறேன்.
அக்கா வீடுமே வாடகைக்கு விடலான் இருக்கோம்க்கா. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லா திங்ஸுமே இருக்கு, எதுவுமே போய் வாங்கணும் வைக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. எல்லாமே இருக்கு. யாராவது வாடகைக்கு எதுவும் இருந்தாங்கன்னா சொல்லுங்க.
ஆ சரிங்கப்பா, கண்டிப்பாக சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் வீடெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுக்கிற ஆளாக இருந்தால் பார்த்து மட்டும் சொல்லுமா. சும்மா கச்ச கச்சன்னு போட்டுக்கிட்டு வச்சிட்டு இருக்கவங்கெல்லாம் வீடை வீணாக ஆக்கிடுவாங்க. ஆ சரிங்கக்கா, கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க்கா. வீட்டு சாவி உன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன், பத்திரமா பார்த்துக்கம்மா. சரியாம்மா? ஆ சரிங்கக்கா. சொந்தமுள்ள வாழ்க்கை சொக்கத்துக்கும் மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
அண்ணி, அங்க நம்ம இருந்த லைன்ல அந்த அக்கா டியூஷன் எடுக்கிறாங்க, நம்ம புதுசா வந்திருக்காங்கல்ல அந்த வாத்தியார் வீடுன்னு, அவங்க அங்க போலான்னு சொல்லி அரவிந்த் சொன்னான். நான் அங்க போகட்டுமா டியூஷனுக்கு?
போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கேருந்து நமக்கு இங்கே ரொம்ப தூரம் வேற. அது மட்டும் இல்லாமல் ராத்திரி நேரத்தில் ஒத்தையாளாக வரணுமே, அதான் கொஞ்சம் யோசிக்கணும்.
நான் தான் இருக்கேன்ல, முதல்லனா நடந்து போயிட்டு வருவோம். இப்போதான் வண்டி இருக்கு, வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரேன். இங்கேருந்து எவ்வளவோ தூரத்துக்கு பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு டியூஷனுக்கு அனுப்புகிறாங்க. நம்ம இங்கே தானே அனுப்புகிறோம். அதுவும் நம்ம லைனு, நம்ம தெருவு. நம்ம போகிறதுக்கு லேட்டாகி போச்சுனாலும் ஆறுமுக அண்ணையும் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிடுவாரு.
ஆ சரிங்க.
மகா, நம்ம ஊட்டிக்கு போயிட்டு வந்துடுவோமா?
ஊட்டிக்காங்க இந்த நிலமையில எப்படிங்க?
அப்புறம் பிறந்ததுக்கும் போய் குழந்தைய பார்த்துட்டு ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கல. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு பேசுனது, அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு ஃபோன் பண்ணலை, அவங்களும் வருத்தத்தில் இருப்பாங்க. நம்ம எப்படி ஒதுங்கி இருக்க முடியும்? இந்த 30க்கு பேர் வைப்பாங்கல்ல, அப்போ வேணா போயிட்டு நம்ம செய்முறையை செஞ்சுட்டு வந்துடுவோம்.
என்னங்க, எனக்கும் 5 பிறந்துருச்சு. எனக்கு ஒருத்தரும் என் வீட்டிலேருந்து வந்து கட்டு சோறாக்கி போடல, ஒன்றும் பண்ணலை. ஆனால் நீங்கள் அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் என் குடும்பத்துக்கு செய்யணும்னு யோசிக்கிறீங்க.
இங்கே பாரு மகா, நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் 2 தங்கச்சிங்களோட பிறந்திருக்கேன். அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாம் செய்யணும் வைக்கணும், ஏகப்பட்ட இது இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது அவங்கள மட்டும் நான் விட்டுருவேனா? என் அக்கா இல்லையா? அவங்களுக்கு குழந்தை பிறந்தா நம்ம போய் பண்ணணும் வைக்கணும். அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம பண்ணணும். அதுதான் நம்ம பிள்ளைக்கு வந்து சேரும்.
ம் சரிங்க.
ஐ, நம்ம ஊட்டிக்கு போறோமா?
ம் ஆமாண்டா.
ஜாலி ஜாலி, மறுபடியும் ஊட்டிக்கு போறோமே.
ஏங்க இந்த மாதிரி நேரத்தில் பஸ்ஸில் எல்லாம் போக முடியாது.
நீ எதுக்கு கவலைப்படுற? வண்டி எதுவும் பிடிப்போம்,
வண்டிக்கு ஊறுபட்ட காசு ஆகுமே.
ஏதாவது ஒன்று பார்த்துக்குவோம்.
சரிங்க. பரவாயில்ல, இந்த நாடகம் நல்லா இருக்குல்லம்மா. ம் ஆமாம்மா. ஏம்மா ராத்திரிக்கு என்னம்மா சமைக்கிறது? காலையில் வச்ச சாம்பார் இருக்குது, கொஞ்சோண்டு துவையல் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சூடு பண்ணி வச்சுருக்கேன். சாயங்காலமே வந்து தோசை மாவு கிடக்குமா? மாப்பிள்ளையும் உங்கள் அப்பா வரட்டும், வந்தோடனே தோசை ஊற்றிக்கலாம். ம் சரிம்மா.
எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொன்னா வித்யா என்ன நினைப்பான்னு தெரியலையே. வித்யா.
அடடே, மாப்பிள்ளை வந்துட்டாரு. வாங்குங்க. ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? எப்பயும் நேரமாக வந்துடுவீங்க.
அது ஒன்றும் இல்லை.
என்னங்க, எதுவும் இல்லைன்னு சொல்லும்போதே தெரியுதே ஏதோ இருக்குன்னு. என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை வித்யா.
இங்கே பார்த்தீங்களா, என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ இருக்கு, சொல்லுங்க. அட கடவுளே, என்னங்க கொஞ்சம் பார்த்து பண்ணியிருந்திருக்கலாம். சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சரியா?
என்னப்பா என் மேலே கோவப்படுவேன்னு பார்த்தா இப்படி சொல்கிற?
இதில் என்னங்க இருக்கு? பணம் தான் கிடைச்சிரும்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்கள் மேலே கோவப்பட்டு என்ன ஆக போகுது? அது மட்டும் இல்லைங்க, எப்படியா இருந்தாலும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. இது இல்லைன்னா இன்னொன்று. ஆனால் என்ன, தேடி அலையறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். எப்படியா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ம்,
இல்லைப்பா, நான் ஏதோ உனக்கு நிறைய உதவியெல்லாம் செய்யணும்னு நினச்சேன். கடைசியில் இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல.
இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் எனக்கு எதுவும் செய்யலைன்னு யார் சொன்னா? ம், உங்களுக்கு வேலை கிடச்சி நீங்கள் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு ஸ்டடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு என்ன வேணாலும் செய்யுங்க. இப்போதைக்கு நீங்கள் எதுவும் செய்யலைனாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ம், இருக்கிற வரைக்கும் நான் செய்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க.
இல்லை, எனக்கு வேலை போனதை நினச்சா அத்தையும் மாமாவும் என்னை என்ன நினைப்பாங்கன்னு வேற தெரியல.
ஆமாம், இவர் அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு போய் வெளியே வீசிடுவாங்க. என்னங்க இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? அப்பாவே எத்தனை நாள் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்திருக்காரு தெரியுமா? அம்மா தான் அந்த நேரத்துல எல்லாம் வேலைக்கு போவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான், பார்த்துக்கலாம். நான் இருக்கேன், எப்போவும் நான் உங்கள் கூடயே இருப்பேன், சரியா? அத்தை மாமாவுக்கு காசு கொடுக்கணுன்னாலும் என்னோட பணத்துலேருந்து கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம். தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.